அனைவருக்கும் வணக்கம். கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப அழகாக நீங்கள் உங்கள் வீட்டில் கிருஷ்ணரை கும்பிட்டுருப்பீங்க. நாங்களும் எங்கள் வீட்டில் அழகாக கிருஷ்ணரோட கால்லாம் போட்டு சிறப்பாக கிருஷ்ண ஜெயந்தி பூஜையை கொண்டாடியாச்சு. கிருஷ்ணருக்கே ரொம்ப பிடித்தமான வெண்ணெயை வச்சுருக்கோம். பக்கத்தில் பார்த்துங்க உப்பு சீடை, அதுக்கு பக்கத்தில் வெள்ளைச்சீடை, அவருக்கு பிடிச்ச அப்பம், அவல், அவல் ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ண பெருமானுக்கு. அதுக்கப்புறம் முறுக்கு, காப்பரிசி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பானகம் கரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் பழங்கள். இப்படி கிருஷ்ண பெருமான வீட்டுக்கு வரவேற்க, கிருஷ்ணர் பிறந்திருக்க பறக்க போறார் இல்லையா, அதனால கிருஷ்ணரை வாங்க அப்படின்னு இல்லத்துக்கு வரவேற்கிறதுக்காக இந்த கோகுலாஷ்டமியும் பிறந்ததுக்கு அப்புறமும் பிறக்கிறதுக்கு முன்னாடியும் அப்படின்னு கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தின்னு ரொம்ப சிறப்பாக நம்முடைய தமிழர்கள் இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. சரி, கிருஷ்ணருக்கே ரொம்ப சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா கோபியர்கள் தான். கிருஷ்ணரை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லா குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? கிருஷ்ணரும் ரொம்ப குறும்பு பண்ணுவார் குழந்தைங்கள மாதிரியே. கிருஷ்ணர் பண்ணாத குறும்பா அவ்வளவு குறும்பு, தீராத விளையாட்டு பிள்ளை நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா இல்லையா? அந்த குட்டி கிருஷ்ணர் அடிக்கடி என்ன பண்ணுவாராம், வெண்ணையை திருடி யசோதை கிட்ட போய் மாட்டிப்பாராம். அதனால யசோதை என்ன பண்ணா, இந்த கிருஷ்ணர் எல்லா இடத்துலயும் போய் வம்பு வாங்கிட்டு வர்றார், எங்க போனாலும் போய் வெண்ணையை திருடிட்டு வர்றார், எல்லா இடத்துல இருந்தும் பயங்கர கம்ப்ளைண்ட். அதனால என்ன பண்ணணும், சரியா அகப்படுற மாதிரி கிருஷ்ணர் வெண்ணெய் திருடாத மாதிரி என்ன பண்ணா, உரியில மணியை கட்டி வச்சிருந்தா. கிருஷ்ணர் வழக்கம் போல வெண்ணெயை எடுக்க போனா அந்த மணி அடிச்சு காமிச்சு கொடுத்துரும். அதனால கிருஷ்ணர் என்ன பண்ணார் தெரியுமா, அந்த மணி கிட்ட போய் கேட்டார், இதை பாரு, நான் என்னதான் வெண்ணெய் எடுத்தாலும் நீ என்னை அடிச்சு காமிச்சு கொடுத்துடுற, நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வச்சுப்போம், நான் இனிமே வெண்ணெய் எடுக்க வந்தா நீ மணி அடிச்சு என்னை காட்டி கொடுக்க கூடாது, சரியா அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டாரு. அந்த மணியும் ஓகேன்னு சொல்லிச்சு. என்னாச்சு, அன்னைக்கு இரவே நைஸா அம்மாவுக்கு தெரியாம யசோதைக்கு தெரியாம அந்த புரி பானையில இருந்து நெய்யை எடுத்தார், வெண்ணெயை எடுத்தார். வெண்ணெயை எடுத்த உடனே மணி அடிக்கல. அதை வாயில வைக்க போனார், அப்பவும் மணி அடிக்கல. வாயில வச்சு அவர் சாப்பிட ஆரம்பிச்ச உடனே மணி ஓங்கி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே கிருஷ்ண பரமாத்மா போய் கேட்டார் அந்த மணிக்கிட்ட, நான் தான் என்னை காமிச்சு கொடுக்க கூடாது, மணி அடிக்க கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கப்புறம் நீ ஏன் அடிச்ச அப்படின்ன உடனே அந்த மணி சொல்லிச்சான், ஆயிரம் தான் இருந்தாலும் என்னுடைய தெய்வத்துக்கு நெய்வேத்தியத்தை படைக்கும் போது மணி அடிக்காம என்னால இருக்க முடியலையே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிச்சான். அவ்வளவு சிறப்பு கிருஷ்ண பக்தர்களுக்கு உண்டு, கிருஷ்ண பெருமானுக்கும் உண்டு. அப்படிப்பட்ட இனிய கிருஷ்ணருடைய பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு நம் இல்லங்களில் கொண்டாடுவோம், வரவேற்போம். நன்றி, வணக்கம்.